வணக்கம் மக்களே. எப்படியோ தன்னோட முதல் வெற்றியை பதிவு பண்ணி mumbai indians அணி 10வது இடத்துல இருந்து 8வது இடத்துக்கு பாயிண்ட்ஸ் டேபிள்ல முன்னேறி இருக்காங்க. இதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். mumbai indians அணியில பாண்டியாவை கேப்டனா போட்டு எப்படியாவது இந்த தடவை கப் அடிக்கணும் அப்படின்ற முனைப்போட தான் களம் இறங்குறாங்க. ஆனா நடந்தது என்னமோ அதுக்கு எதிராதான். ஏன்னா நடந்த 4 போட்டிகள்ல 3 போட்டியில அடுத்தடுத்து தோல்வியை தழுவி இருந்தாங்க mumbai indians அணி. இதுல பாண்டியாக்கும் ரோஹித்துக்குமான பிரச்சனைகள் வேற இருந்தது. இதுல கிரவுண்ட்ல ஃபீல்டிங்ல நின்னாலும் சரி, இல்லைன்னா டாஸ் போட நின்னாலும் சரி, எங்க நின்னாலுமே பாண்டியாவை ரசிகர்கள் ரொம்பவே படுத்தி எடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த பாண்டியா ரோஹித் பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு நடுவுல பாண்டியாக்கு செம பிரஷர் வேற. எப்படியாவது அடுத்த மேட்ச்ல வின் பண்ணியே ஆக வேண்டிய நிலைமையில இருந்தாங்க mumbai indians அணி. அப்படி இருக்கும்போது மும்பை அணிக்கும் டெல்லி அணிக்கும் இடையே நடந்த போட்டியில mumbai indians அணி தன்னோட முதல் வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க. தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுட்டு வந்த மும்பை அணி பாத்தீங்கன்னா 4வது போட்டியில எப்படியாச்சும் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற முனைப்போட களமிறங்கி 29 ரன்கள் வித்தியாசத்துல டெல்லி அணியை வீழ்த்திருக்காங்க. இந்த தடவை மும்பை அணியில எல்லாருமே ஓரளவு டீசென்டான ஸ்கோர் தான் பண்ணிருப்பாங்க. rohit sharma பாத்தீங்க அப்படின்னா 49 ரன்கள் எடுத்திருப்பாரு. இஷான் கிஷன் 42 ரன்கள் எடுத்திருப்பாரு. hardik pandya 39 ரன்கள் எடுத்திருப்பாரு. டிம் டேவிட் 45 ரன்கள் எடுத்திருப்பாரு. ரொம்பவே சிறப்பா தான் எல்லாருமே ஆடி இருப்பாங்க. ஆனா இதுல ஒரு ஏமாற்றம் என்னன்னா சூரியகுமார் யாதவ் தான். சூரியகுமார் யாதவ் இந்த 2024 IPL போட்டியில முதல் போட்டியா ஆடுறாரு. ஆனா முதல் போட்டியிலே பாத்தீங்கன்னா டக் அவுட் ஆகி திரும்பி இருக்காரு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில ரொமாரியோ ஷெப்பர்ட் பாத்தீங்கன்னா 39 ரன்கள் அடிச்சிருப்பாரு. அதுவும் 10 பந்துகள்ல 39 ரன்கள், 3 4 4 சிக்ஸர்னு அடிச்சிருப்பாரு. கடைசியா இவர் அடிச்ச இந்த அபாரமான ரன்கள் தான் மும்பை அணி பாத்தீங்கன்னா 200 பிளஸ் எடுக்க காரணமா இருந்திருக்கு. 5 விக்கெட் இழப்புக்கு 234 ரன்கள் எடுத்திருப்பாங்க மும்பை அணி. இப்போ இதுல பிரச்சனை என்னன்னா மும்பை அணிக்கும் CSK அணிக்கும் இருக்கக்கூடிய ஒரு டிஃபரெண்ட் என்ன அப்படின்னா ஒரே ஒரு வெற்றி தான். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ அடுத்து CSK அணி பாத்தீங்கன்னா KKR அணி கூட மோத போறாங்க. ஆனா KKR அணி இப்போ ரொம்பவே நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. அப்போ CSK அடுத்த கேம்ல KKR கிட்ட தோத்து மும்பை அணி தங்களோட அடுத்த கேம்ல வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட CSK அணியும் மும்பை அணியும் ஒன்னாகிடுவாங்க. இப்போ டெல்லி அணி கூட நடந்த போட்டியில வின் பண்ணனால மும்பை அணி பாத்தீங்கன்னா கடைசி இடத்துல இருந்து இப்போ 8வது இடத்துக்கு வந்திருக்காங்க. ரன் ரேட்டும் ஓரளவுக்கு -0.7க்கு கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் 2 மேட்ச்ல MI win பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அது CSKக்கு பெரிய பிரச்சனையா தான் மாறும். நன்றி, வணக்கம்.